நவக்கிரக நாயகியே கருமாரி, நலங்கள் யாவும் தருபவளே அருள்மாரி. நவக்கிரக நாயகியே கருமாரி, நலங்கள் யாவும் தருபவளே அருள்மாரி. மங்கள வடிவான சங்கரியே, மங்கள வடிவான சங்கரியே, மாலவன் சோதரியே வைஷ்ணவியே, மாலவன் சோதரியே வைஷ்ணவியே, திரு மாலவன் சோதரியே வைஷ்ணவியே, அம்மா நவக்கிரக நாயகியே கருமாரி. சிக்கலிலே வேல் கொடுத்த தாயே, சிக்கலிலே வேல் கொடுத்த தாயே, சீர்காழியில் பால் கொடுத்ததும் நீயே, சீர்காழியில் பால் கொடுத்ததும் நீயே. மக்கள் துயரை தாங்கும் தத்தை முத்துமாரி, மக்கள் துயரை தாங்கும் தஞ்சை முத்துமாரி, மாங்கல்யம் காப்பாற்றும் மீனாட்சியே, மாங்கல்யம் காப்பாற்றும் மீனாட்சியே, மதுரை மீனாட்சியே, நவக்கிரக நாயகியே கருமாரி. நொய்யல் கரை வாழுமா காளியே, நொய்யல் கரை வாழுமா காளியே, நோய்களெல்லாம் தீர்க்கும் உந்தன் அருளாசியே, நோய்களெல்லாம் தீர்க்கும் உந்தன் அருளாசியே, உந்தன் அருளாசியே, அம்மா நவக்கிரக நாயகியே கருமாரி. குங்குமத்தில் சிரிக்கின்ற கற்பகாம்பிகே, குங்குமத்தில் சிரிக்கின்ற கற்பகாம்பிகை, மயிலை கற்பகாம்பிகே, குலமாதர் சௌபாக்கிய காமாட்சியே, குலமாதர் சௌபாக்கிய காமாட்சியே, காஞ்சி காமாட்சியே, கங்கைக்கரை அமர் விஷாலாட்சியே, கங்கைக்கரை அமர் விஷாலாட்சியே, காசி விசாலாட்சியே, கலைகளெல்லாம் தந்தருளும் மூகாம்பிகே, கலைகளெல்லாம் தந்தருளும் மூகாம்பிகே, கொல்லூர் மூகாம்பிகே, நவக்கிரக நாயகியே கருமாரி.
ஞான மழை பொழியும் கலைமகள் நீயே, ஞான மழை பொழியும் கலைமகள் நீயே, நல்லற செல்வம் தரும் அலைமகள் நீயே. ஞான மழை பொழியும் கலைமகள் நீயே, நல்லற செல்வம் தரும் அலைமகள் நீயே. வேதம் புகழ் பாடும் அலைமகள் நீயே, வேதம் புகழ் பாடும் அலைமகள் நீயே, வெற்றியெல்லாம் தந்தருளும் வேலவன் தாயே, வெற்றியெல்லாம் தந்தருளும் வேலவன் தாயே. நவக்கிரக நாயகியே கருமாரி, நலங்கள் யாவும் தருபவளே அருள்மாரி. மங்கள வடிவான சங்கரியே, மங்கள வடிவான சங்கரியே, மாலவன் சோதரியே வைஷ்ணவியே, நவக்கிரக நாயகியே கருமாரி.